வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: இருவிழி பார்வையும் இல்லாமல் போகும். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கொந்தவில் ரவி செவ்வாய் கொடும் சனி மதி இரண்டில் விந்தையாய் ஆறில் எட்டில் வியத்தில் விரையாய் நிற்கில் பந்தமாம் பாவர் பார்க்க பன்னவர் நோக்கிறாகில் இந்திரபதியை போன்ற இருக்கண்ணும் நாசமாமே. சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள். சூரியன், செவ்வாய், சனி, சந்திரன் ஆகிய நால்வரும் முறையே ரெண்டு, ஆறு, எட்டு, பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களில் வரிசையில் நிற்க ரெண்டாம் வீட்டிற்கும் சுபர் பார்வை இல்லாமல் பாவர் பார்வை மட்டும் கிட்டி இருக்குமானால் இரு விழிகளில் பார்வை பதிபோகும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொது விஷயம் ஒன்று ரெண்டு பார்க்குறோம். விபத்து அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்படுற அளவில் ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்பு இல்லை. இன்னைக்கு அவ்வளோ விபத்து ஏற்படுது. இந்த விபத்தில் உயிர் போயிட்டா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சூழலை தாண்டி வாழ்ந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் வந்துடுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பே இப்போ நாம் மெயின் ரோடுன்னு சொல்லப்படுற இடத்துல மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டியிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். குதிரை வண்டி ஓட்டினாங்க. இன்றைக்கி மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ ஓட்ட முடியாது. ஏன்னா வேறு வாகனங்கள்லாம் வேகமாக செல்லக்கூடியது, அது இல்லை, அதுக்கும் இதுக்கும் கனெக்ட் ஆனால் சிக்கல் வந்துடுது. அப்போ அந்த மாதிரி மாட்டு வண்டி, குதிரை வண்டி, ஏன் ரிக்ஷா வண்டி காலில் மிதித்து கூட்டிகிட்டு போனவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரிக்ஷாவை கையில் இழுத்துக்கிட்டு பின்னாடி ஆளுங்களை உட்கார வச்சு ஓடிக்கிட்டே போவாங்க. இங்கேருந்து சேலம் தூரம், அதாவது இங்கேருந்துன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னா கூட அஞ்சு கிலோமீட்டருக்கும் மனிதன் ஓடியே இருக்கான். அவன் ஹெல்த்தியாக இருந்தான் அப்படிங்கிறது வேறு விஷயம், அப்போ ஹெல்த்தியாக தான் இருந்தாங்கங்கிறது வேறு விஷயம். அதை விட்டுட்டு தொடங்கினது என்ன, அப்போ அந்த ரிக்ஷாவில் ஒருத்தன் ஓடிட்டு போகிறான்னா இப்போ வர வண்டி வாகனங்கிற மாதிரி முடியுமா? முடியாது. அப்போ என்ன, அப்போ ஆக்சிடெண்ட்டு கம்மி. அதுக்கு முன்னாடி காலம்னா ஆக்சிடெண்ட்டே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வேதனை அப்படிங்கிறது என்னென்னா, இன்றைக்கி பட்டாசு தொழிற்சாலைகள் அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் பல வந்து அந்த வெடிப்பு உண்டாகி நிறைய பேர் சாகிறாங்கன்னு கேட்குறோம். வேதனை பாருங்க, அவங்களால அந்த தொழிலை மாற்றிக்க முடியல, ஆனால் அது இல்லாமலும் இருக்க முடியல. அப்போ இதில் செத்து போகிறவங்க கூட பீஸ் பீஸாக ஆகி செத்து போகிறான் அந்த புகையினால். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வெளியே வரலன்னு சொல்கிறாங்க, கண்ணு ரெண்டும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. கண்ணே போயிடுச்சு, உடம்பே நல்லா இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்? அப்போ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு மாதிரி இயங்கினாலும் செயலில் வர மாதிரியும் வருது இல்லையா? அப்போ கண் பறி போகும் அப்படின்றாங்க. அப்போ என்னன்னா, அவங்கள பார்த்தா ஒரு வேதனை தான் அப்படின்னாலும் கூட அந்த வேதனையே கடவுளோ கிரகங்களோ கொடுப்பதில்லை. அவர்கள் அவர்கள் செய்த முன் பாவத்தின் விளைவாக ஒன்று ஒன்று நடக்குது. அப்போ இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவன் முன் ஜென்மத்தில் ஏதாவது ஒரு சூழலில் மற்றவர்களுடைய கண்ணை கெடுத்தவனாக இருந்திருக்கணும், முற்றிலுமே அவன் பார்வை பறி போயிருக்கணும். அப்போ அந்த தவறுக்கு அடுத்த ஜென்மம் எடுத்து இவன் தண்டனையை அனுபவிக்கிறான். அப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு, இது கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இதோடைய கடவுள்களே அதிகமாக தான் வராங்க. என்னன்னா சூரியன், செவ்வாய், சனி, சந்திரன் வந்துடுறாங்க. இதோட இவங்க முறையே ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டில் நிற்கிறதா சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட எட்டு கிரகங்களின் சம்பந்தம் வருது. இது ராகு கேதை விட்டுட்டா கூட ஒன்றில் ரெண்டு கூட வந்து சேர்ந்துக்கும். எப்படியும் எல்லாருமே வராங்க அப்படிங்கிறதுனால கும்பகோணத்தில் அனைத்து கிரகங்களுக்குமே ஸ்தலம் இருக்குது.
இந்த அனைத்து கிரகங்களின் ஸ்தலங்களுக்கும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க வந்து ஒரு வாலிப வயதிலேயே போக ஆரம்பிச்சுட்டு இதெல்லாம் எதுவும் எங்களை பாதிக்கக்கூடாது அப்படின்னு நல்லா கும்பிட்டுட்டு, மேலும் பார்த்திங்கனாக்கா கண்ணை கொஞ்சம் சக்தி கொடுக்கக்கூடிய உணவாக சாப்பிட்டுக்கிட்டு, மேலும் பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு தூர பயணமோ வண்டி பயணம் கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னாக்கா போகும்போது வெளியே நின்று ஒரு பிள்ளையாரை கும்பிட்டு, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு நாம் வெளியே போகிறோன்னா கூட ஒரு பிள்ளையாரை கும்பிட்டு போகிறது அவ்வளவு நல்லது. ஆனால் இன்றைக்கி மேற்கொள்வதில்லை. இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்து நடந்துக்கும் போது இந்த கண் பார்வையை பறிபோகாமல் பார்த்துக்கலாம். அப்போ செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். தேவைன்னா செஞ்சு தானே ஆகணும். ஆக எவ்வளோ நாளைக்கு செய்கிறது அப்படின்னா அதெல்லாம் முடியாது. ஒரு செல்லு வச்சுருக்கோம், அது நம்ம உபயோகப்படுத்துகிற வரைக்கும் சார்ஜும் போட்டுக்கிட்டு தானே இருக்கோம். ஒரு நாலு நாளைக்கு சார்ஜ் போட்டுட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கும் நான் சார்ஜே போடக்கூடாதுன்னா முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நவகிரக தரிசனம் அப்படிங்கிறதை ஆறு மாதத்துக்கு ஒருக்க போயிட்டு வரணும். குலதெய்வத்தை எந்த அளவுக்கு முடியுதோ கும்பிடணும். தனியாக பாதுகாப்பை மேற்கொண்டால் இந்த மாதிரி சிக்கல்லிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே கண் சம்பந்தம் அப்படின்னா நாம் சொல்கிறது மதுரை மீனாட்சி தான். இப்போ பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி புதன் சம்பந்தத்தினால் அதை நாம் சொல்கிறோம். இங்கே நவகிரக தரிசனம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே திருவெண்காடு புதன் ஸ்தலமாகவே வந்துடுது. அப்போ அதில் அதுவே சேர்ந்து வந்துடுறதுனால தனியாக இதை இணைக்கணுங்கிறது இல்லை. ஆக இப்படி செய்யும்போது காப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.